1986 ஏப்ரல் 26ஆம் தேதி மனித வரலாற்றிலேயே அழிக்க முடியாத பெரும் தழும்பாக மாறிப்போன நாள். சோவியத் யூனியனால் வடக்கு யுக்ரைனில் கட்டமைக்கப்பட்ட chernobyl அணு உலை வெடித்து சிதறிய போது ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட அணுகுண்டின் கதிரியக்கத்தைப் போன்று 400 மடங்கு கதிரியக்கம் ஏற்பட்டது. அணு உலை வெடிப்பின் போது எரிந்த 190 மெட்ரிக் டன் யுரேனியத்தில் 30% வரை தற்போதும் வளிமண்டலத்தில் கலந்திருப்பதாக கூறுகின்றனர் விஞ்ஞானிகள். சம்பவம் நிகழ்ந்து 35 ஆண்டுகளை கடந்துவிட்டாலும் இன்னும் 20,000 ஆண்டுகள் வரை மனித உயிர் வாழ தகுதியற்ற இடமாகவே chernobyl அறியப்படுகிறது. தற்போது இந்த அணு உலை மிகப்பெரிய காங்கிரீட் கொண்டு மூடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த chernobyl என அர்மேனியாவில் உள்ள அணு உலைதான் என்று எச்சரித்து வருகின்றனர் விஞ்ஞானிகள். armenia தலைநகர் எரேவனில் இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் metsamor பகுதியில் அமைந்திருக்கிறது இந்த ஆபத்தான அணு உலை. 1976ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் தொழில்நுட்பத்தில் கட்டமைக்கப்பட்ட இந்த அணு உலை அர்மேனியாவின் 40% மின் தேவையை பூர்த்தி செய்து வருகிறது. எனினும் உலகிலேயே அதிக அளவில் நிலநடுக்கம் ஏற்படும் பகுதியில் அணு உலை கட்டமைக்கப்பட்டிருப்பதால் அது எந்த நேரத்திலும் வெடித்து சிதறக்கூடும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர். 1980ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் அணு உலையை மூட நினைத்த போதும் துரதிருஷ்டவசமாக அது தொடர்ந்து இயங்கி வருகிறது. 1988ஆம் ஆண்டு ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்திற்கு பிறகு 6 ஆண்டுகள் மூடப்பட்ட armenia அணு உலை 1995ஆம் ஆண்டு பலத்த எதிர்ப்புக்கு மத்தியில் மீண்டும் செயல்படத் தொடங்கியது. 2 அணு உலைகளில் ஒரு உலை மட்டும் இப்போது செயல்பட்டு வருகிறது. டிக்கிங் டைம் பாம் என்றும் chernobyl இன் வெயிட்டிங் என்றும் நிபுணர்கள் இந்த அணு உலை சர்வதேச நாடுகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்றும் எச்சரித்துள்ளனர். அசம்பாவிதம் நடைபெறும் முன்பு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் அர்மேனியாவின் அணு உலை பாதுகாப்பாக மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். சர்வதேச சமூகம் முடிவெடுக்கும் பட்சத்தில் அர்மேனியாவின் ஆபத்தான அணு உலை மூடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.